சிவபெருமானை குளிர்விக்கக்கூடிய விதமாக அக்னி நட்சத்திர காலத்தில் எல்லா சிவன் கோவில்களிலும் சிவபெருமானுக்கு தாராபிஷேகம் செய்வது வழக்கம். இந்த தாரா பாத்திரத்துக்குள்ள ஜடாமஞ்சரி, விலாமிச்சை வேர், வெட்டி வேர், சந்தனம், புனுகு, கஸ்தூரி, பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களை இட்டு இளநீர் ஊற்றி அந்த தாரா பாத்திரத்திலிருந்து வடியக்கூடிய நீரானது இறைவனுடைய லிங்க திருமேனி மீது தொடர்ந்து சொட்டிக்கொண்டே இருக்கும் வகையில் இந்த பாத்திரம் அமைக்கப்பட்டு தாராபிஷேகம் நடைபெறும். இந்த அக்னி நட்சத்திர காலம் முழுவதுமாக இறைவனுக்கு இந்த தாராபிஷேகம் நடக்கும். இறைவனுக்கு மிக மிக பிரியமான ஒரு அபிஷேகத்தை இந்த காலத்தில், இந்த கத்திரி வெயில் காலத்தில் நம்ம செய்யும் பொழுது இறைவன் நமக்கு ஒரு ருத்ரஹோமம் செய்த பலனை நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான செய்தி. அது என்ன அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருத்ராபிஷேகம். இறைவனுக்கு மிக மிக பிரியமான ஒரு அபிஷேகம் இந்த ருத்ராபிஷேகம். ஒரே ஒரு முறை இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் ருத்ராபிஷேகம் செய்தால் ருத்ர ஹோமம் செய்த பலனை அடைய முடியும். ருத்ர ஹோமம் அப்படிங்கிறது பொதுவாக எப்படி செய்வாங்க அப்படின்னா, பதினோரு முறை ருத்ராபிஷேகம் செய்து அதன் பின் செய்யக்கூடிய ஒரு மகா யக்ஞம் தான் இந்த ருத்ர ஹோமம் அப்படிங்கிறது. இறைவனுக்கு மிக மிக பிரியமான ஒரு ஹோமம். இறைவன் நமக்கு அருட்கடாட்சத்தை வாரி வழங்கக்கூடிய சிவபெருமானுடைய பரிபூரண அனுகிரகம் நமக்கு கிடைக்கச் செய்யக்கூடியது தான் இந்த ருத்ர ஹோமம். ருத்ரலோகத்தில் வாழக்கூடிய யோக்கியதையை நமக்கு அளிக்கக்கூடியது இந்த ருத்ரஹோமம். அப்படிப்பட்ட பலனை நமக்கு பெற்றுத்தரவல்லது இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் நாம் இறைவனுக்கு செய்யக்கூடிய ருத்ராபிஷேகம்.